நம்ம நல்லா குக்கர், நல்லா அடிகனமான பாத்திரம், நம்ம குக்கர் இல்லைன்னா நல்லா ஏதாவது குண்டான், நல்லா வெயிட்டான பொருளாக நம்ம கேஸில் வச்சு நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு சால்ட்டு கொஞ்சம் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாப்கார்ன் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கடைங்களில், மளிகை கடைங்களில் கிடைக்கும். பாக்கெட்டில் நல்லா காய வச்சு பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு அது கூடவே இந்த பாப்கார்னையும் போட்டு நல்லா ஃபுல்லாக அதில் இந்த கலர் ஃபுல்லாக அதில் ஏறுற மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு நல்லா நம்ம வந்து தீ வந்து நல்லா ஸ்பீடாக வச்சுப்போம். வச்சு நல்லா ஹீட் ஆகட்டும். ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அந்த மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே வந்து எல்லா கார்ன்லேயும் அந்த பாப்கார்ன்லேயும் நல்லா ஒட்டிக்கிச்சு. அது நம்மளுக்கு பொரிஞ்சு வரும்போது மஞ்சள், அந்த சால்ட்டு எல்லாமே அந்த பாப்கார்னில் நல்லா பிடிச்சிக்கும். பாருங்க, தெரியுதுங்களா? ஒன்று ஒன்றா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த டைமில் மூடிடணும். குக்கர் மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வெளியே தெரிக்காது. இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் விட்டால் போதும். 2 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு பாப்கார்ன் ரெடி ஆகிடும். நம்ம எவ்வளோ சுலபமாக வீட்டிலே பாருங்கள், நம்ம சின்ன பாக்கெட்டு 30 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம இது கம்மி தாங்க, ரெடிமேடாக பாப்கார்ன் வந்து கம்மி தான். வாங்கிட்டு வந்தோம்னா வீட்டில் 2 நிமிஷத்துலேயே சட்டுன்னு நம்ம பிள்ளைங்க கேட்கும்போது ஈவினிங் டைமில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். பொரிய ஆரம்பிச்சிச்சு நல்லா. இப்போ பாதி அளவு பொரிஞ்சிடுச்சு. காட்டுறேன் பாருங்கள். நம்ம மூடி எடுக்கும் போது ரொம்ப வெளியே தெறிக்குது. சவுண்டு கேட்குதுங்களா? நல்லா டப்பு டப்பு டப்புன்னு நல்லா உள்ளே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த சவுண்டு உங்களுக்கு நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம போட்டது கொஞ்சம்தான், ஆனால் நம்மளுக்கு ஒரு குக்கர் நிறையா வருது பாருங்கள். ஃபுல்லாக அந்த கலர் நம்ம போட்ட மஞ்சத்தூள், சால்ட் எல்லாமே எவ்வளோ கலரிஷாக நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிடவும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வாயில் போட்ட உடனே நல்லா அப்படியே கரையிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டிலேயே செஞ்சு சுட சுட செஞ்சு சுட சுட சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க.
இவ்வளோ சூப்பராக எல்லாமே ஒன்று போல் பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் நம்மளுக்கு எல்லாமே ரெடிமேடாக கிடைக்கிது. நம்ம வீட்டிலையே முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலையே நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம செய்து கொடுப்போம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my சேனல்.